Suriya Maari சீரியலில் இப்போ அட்டகாசமான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸ் ஆதரவு வந்துட்டாங்க. மிஷின் வந்து ஓட மாட்டேங்குது, என்ன பண்ணுறதுன்னு தெரியல மாறிக்கும் அப்படியே யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. அப்பன்னு பார்த்து தொழிலாளர்கள்லாம் வந்து ஐடியா வந்து கொடுக்குறாங்க. மேடம், இப்போ இருக்கிறது ஒரே ஒரு ஆப்ஷன் தான், அவங்க வந்து உண்மை சொல்லணும், ஆனால் நம்மளை தோக்கடிக்கணும்னு சொல்லிட்டு யாரோ சதி திட்டத்துக்கு வந்து அவங்க பணிஞ்சு போய் தான் இது மாதிரியெல்லாம் வேலை பார்த்துருக்காங்க. அவங்க உண்மையை சொல்லுவாங்கன்னு பார்த்தா கண்டிப்பாக சொல்லவே மாட்டாங்க. நம்ம கடைசி நேரத்தில் வந்து தோக்கிற மாதிரி சுச்சுவேஷன் ஆகிடும். நீங்கள் இன்னொரு வழி இருக்குது மேடம், அதை செஞ்சால் உங்களால் கண்டிப்பாக நம்ம இத்தனை நாள் உழைப்பை வந்து காப்பாற்றிடலாம். என்னன்னு சொல்லுங்கள். நம்மள மாதிரியே வந்து 6-5 மில்லு வந்து நம்ம ஊரில் வந்து இருக்குது. அவங்கக்கிட்ட போய் ஹெல்ப் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அவங்க வச்சுருக்கிற டையும் நம்ம மிஷினில் இருக்கிற டையும் வந்து சிமிலர் பேட்டர்னாக தான் இருக்கும். அது வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டா ஈஸியாக வந்து நம்ம மிஷினை வந்து ரன் பண்ணிடலாம். நீங்கள் கேளுங்க மேடம் அப்படின்னு சொன்னோன்னே, சூப்பர் ஐடியா கொடுத்துருக்கீங்க, நான் போய் கேட்க போகிறேன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து குடுகுடுன்னு போகிறாங்க. நம்ம மாதிரி ஒரு பக்கம் வந்து அரவிந்த் வந்து எப்போதும் போல் ஃபோன் பண்ணுறாங்க தாராக்கு. என்னப்பா நம்ம ஜெயிச்சிட்டோமா? ஆமாம்மா நம்ம ஜெயிச்சிட்டோம், மிஷின் வந்து ஓடவே இல்லை, ஆனால் இங்கே கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குது. என்ன ஆச்சு? அரவிந்த் வந்து பேசுகிறாங்க. அவங்க மேலே சந்தேகப்பட்டு மாறி வந்து அவங்கள டிஷும் டிஷும் பண்ணி அதிகாரிங்களை வர வச்சு கூட்டிகிட்டு போயிட்டாங்க. அவ்வளோதானப்பா, இதெல்லாம் ஒரு விஷயமா? நாளைக்கு ஆர்டர் வந்து கண்டிப்பாக வந்து கொடுக்க முடியாதுன்னு நினைக்கிறேன். என்னது நினைக்கிறியா? கான்ஃபிடென்ட்டாக வந்து சொல்ல மாட்டேங்கிற. நம்மளை மாதிரி ஏகப்பட்ட ஃபேக்ட்ரிலாம் வச்சுருக்காங்களாம்மா, அவங்கக்கிட்ட வந்து டை கேட்கலாம் தான் மாறி வந்து போயிருக்கா அப்படின்னு அரவிந்த் வந்து சொன்னோன்னே, இவ சும்மாவே இருக்க மாட்டாளாடா, நமக்கு பிரச்சனை மேலே பிரச்சனை கொடுத்துக்கிட்டு இருக்கா, யாராவது கொடுத்துட்டாங்கன்னா ஒன்றும் பண்ண முடியாதுமா, நீ ஏதாவது தடுமா அப்படின்னு சொல்லும்போது நான் அவங்களுக்கெல்லாம் ஃபோன் பண்ணி பேசி அவங்கள வந்து தடுத்துட்றேன். நம்மளை பகைச்சிக்கிட்டா என்ன ஆகும்னு அவங்களுக்கே தெரியும்ல. இந்த இண்டஸ்ட்ரியிலேயே வந்து நம்ம தான் நம்பர் ஒன், நம்மளை மீறி யார் என்ன செய்வாங்கிற மாதிரி தான் அவங்க வந்து நக்கலாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. மாறி எடுத்தோன்னே வந்து ஒரு இண்டஸ்ட்ரிக்கு வந்து போகிறாங்க. போனோன்னே காரை வந்து வெளியில் நிப்பாட்டிட்டு அப்படியே குடுக்குன்னு உள்ளே வந்து போகிறாங்க ஃபேக்ட்ரிக்கு. மேடம் நீங்களா? தேவி அம்மா குரூப்போட நீங்கள் எவ்வளோ பெரிய போஸ்டிங்கில் வந்து இருக்கீங்க, அவங்க நடத்துகிற கம்பெனியை நீங்கள் நடத்துறதுங்கிறது அவ்வளோப்பட்ட சாமானிய விஷயம் இல்லை. அவங்கள மாதிரி வேகத்தோட கரெக்டாக டிசிஷன் மேக்கிங் எடுத்து இன்னமும் நம்ம இண்டஸ்ட்ரியிலேயே நீங்கள் தான் நம்பர் ஒன்னாக இருக்கிறத நினச்சா எங்களுக்கு சந்தோஷமாகவும் பெருமிதமாகவும் இருக்குங்கிற மாதிரி மாரியை வந்து புகழ்ந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. உங்களோட நம்பிக்கையை சம்பாரிச்சிருக்கிறத நினச்சா எனக்கு ரொம்பவே பெருமிதமாக சந்தோஷமாகவும் இருக்குங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க. நாங்கள் உங்ககிட்ட உதவி கேட்க தான் வந்திருக்கோம். என்னது, தேவி குரூப் ஆஃப் கம்பெனிக்கு நாங்கள் வந்து உதவி செய்யணுமா? என்ன மேடம் சொல்கிறீங்க? நாங்கள் சாதாரண ஒரு தொழிற்சாலை தான் வச்சுருக்கோம். அப்படி இருக்கிற சுச்சுவேஷனில் உங்கள் ஃபேக்ட்ரி எங்கே இருக்குது, எங்கள் ஃபேக்ட்ரி எங்கே மேடம் இருக்குது, மனசு வச்சா உதவி செய்யலாம் அப்பன்னு பேசிகிட்டு இருக்கிறப்ப கரெக்டாக தாரா முத முதல்ல இவங்களுக்கு தான் ஃபோன் கால் வந்து பண்ணுறாங்க. இருங்க மேடம் ஃபோன் வருதுன்னு சொன்னோன்னே ஃபோன் பண்ணுறாங்க. நான் தாரா பேசுகிறேன். சொல்லுங்கள் மேடம், நீங்கள் பேசுகிறீங்கன்னு எனக்கு தெரியும். மாரி மேடம் வந்திருக்காங்க. ஆமாம், மாரி வந்து உதவி வந்து கேட்க போகிறா. நீங்கள் என்ன பண்ணலான்னு இருக்கீங்க? நீங்கள் வேறு ஃபோன் பண்ணியிருக்கீங்க, மாரி மேடம் வேறு வந்திருக்காங்க, என்ன கேட்டாலும் செய்யறது தானே மேடம், எனக்கு மரியாதை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. கரெக்டு தான், தாரா மீறி உன்னால் எதுவும் செய்ய முடியாதுங்கிற விஷயம்லாம் புரிஞ்சுக்கிட்ட வரைக்கும் சந்தோஷம்தான். மாறி உன்கிட்ட உதவி கேட்க போகிறா, நீ என்ன செய்வ எது செய்வேன்னு தெரியாது. கண்டிப்பாக உதவி செய்யணுமா மேடம்? இல்லை செய்யக்கூடாது சரியா அப்படின்னு சொல்லிடுறாங்க. என்ன மேடம் அவங்க கேட்க போகிறாங்கன்னு தெரிஞ்சால் எனக்கு பேசுகிறது கரெக்டாக இருக்கும். அவள் ஃபேக்ட்ரியில் வந்து டையை காணும்னு சொல்லி உன்கிட்ட உதவி கேட்கறதுக்காக வந்திருக்கா, நீ ஏதாவது சாக்கு போக்கு சொல்லி அவளை வந்து ஏமாற்றி அமுச்சு வச்சிரு அப்படின்னு சொல்லிடுறாங்க தாரா. உடனே வந்து ஃபோனை வந்து வச்சிடுறாங்க தாரா பேச்சை கேட்டுட்டு. மேடம் நீங்கள் என்ன உதவின்னு கேட்டிங்கன்னா என்னால் செய்ய முடியுமா முடியாதாங்கிற விஷயத்த வந்து ஓப்பனாக சொல்லிவிடுவேன் மேடம். இது மாதிரி என்னோடய மிஷினரி ஸ்கூலில் இருக்கிற ஒரு பார்ட்ஸை வந்து காணும், நீங்கள் உதவி பண்ணிங்கன்னா நாளைக்கு நான் டெலிவரி பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும், அதுக்காக தான் உங்களை பார்க்க வந்திருக்கேன். இந்த உதவியை நீங்கள் செய்யுங்க, உங்களுக்கு எவ்வளோ பணம் வேணான்னு கேளுங்க, நான் தரேன். என்ன மேடம் ஒன்றுக்குள்ளே ஒன்றா இருக்கும், இப்போ நாளைக்கு நான் வந்து உங்களை மீட் பண்ணி உதவி கேட்டால் நீங்கள் செய்ய மாட்டீங்களா என்ன? அப்படி செஞ்சீங்கன்னா என்கிட்ட பணமாக கேட்பீங்க, ரொம்ப நன்றிங்கிற மாதிரி மாறி வந்து பேசுகிறாங்க. மேடம் அதுக்குன்னு நான் இப்போ உங்களுக்கு உதவி செய்கிறேன்னு சொல்லவே இல்லையே, என்ன சொல்கிறீங்க? இப்படி தன்மையாக பேசிட்டு ஏன் இப்படியெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கீங்கன்னு மாறி வந்து கேட்டோன்னே, மேடம் ஒரு மிஷினில் இருக்கிறத எடுத்துகிட்டு இன்னொரு மிஷினுக்கு போட்டால் அது செட் ஆகாது மேடம். எனக்கும் வந்து ட்ரெட்டுலேருந்து எல்லாம் கொஞ்சம் இதுவாகும், உங்களுக்கும் அது இதுவாகும் மேடம். அதனால் நீங்கள் வேறு இடத்த பாருங்கள் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதே மாதிரி நீங்கள் எல்லா கம்பெனிலையும் ஏறி இறங்கி கேட்டாலும் அவங்களும் இதே மாதிரி தான் சொல்லுவாங்கங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து தாரா பேச்சை கேட்டுட்டு ஏமாற்றிடுறாங்க. உடனே இதெல்லாம் உண்மைன்னு நினச்சிட்டு மாறியும் வந்து போகிறாங்க. நமக்கு உதவி செய்கிறேன்னு தான் நினச்சாங்க, ஆனால் கடைசியில் வந்து ஃபோன் கால் வந்ததுனால மாற்றி பேசுகிறாங்களா இல்லை உண்மையிலேயே செட் ஆகாதா, நமக்கு ஒன்றும் புரியலையே. நம்மளால் கம்பெனியை திறன்பட வந்து நடத்த முடியும், ஆனால் மிஷினரிஸ்குள்ளே இருக்கிற சம்மந்தப்பட்டதெல்லாம் தெரிலங்கிற மாதிரி சொல்லும்போது அதே மாதிரி ஏறி ஏறி இறங்குறாங்க ஒவ்வொரு கம்பெனியாக. தாரா வந்து ஒவ்வொருத்தவங்களுக்கெல்லாம் ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி அப்படியே வந்து சொல்லிடுறாங்க, நான் தாரா பேசுகிறேன், எதுவும் கொடுக்கக்கூடாதுங்கிற மாதிரி சொன்னோன்னே ரொம்ப அசந்து போய் வந்து திருப்பியும் கம்பெனிக்கே வந்துடுறாங்க. அந்த இடத்துல வந்தோன்னே வந்து என்னால் முடிஞ்ச அளவுக்கு பாடுபட்டேன், ஆனால் யாரும் தர மாதிரியே தெரியல. ஏன் மேடம் அவங்க ஏதாவது கொடுத்து உதவி செஞ்சுருந்தா கண்டிப்பாக நமக்கு யூஸ் பண்ணியிருக்கலாமே, நீங்கள் இப்படி சொல்கிறீங்க, ஆனால் அவங்க தர மாதிரி ஒரு எண்ணத்தில் இருந்தால் தந்திருப்பாங்க. ஆமாம் மேடம், இது மாதிரி நமக்கு அடி வாங்கணும்னு அவங்க கூட யோசிச்சிருக்கலாம், என்ன சொல்கிறதுன்னு தெரியல. அதான் வந்து முடியலன்னு தெரிஞ்சிருச்சுல, நாளைக்கு ஆர்டரை வந்து டெலிவரி பண்ண முடியாது, நீங்களாக இருந்து என்ன பிரயோஜனமும் இல்லை, நீங்கள் வீட்டுக்கு போய் ரெஸ்ட் எடுங்கன்னு சொல்லி அரவிந்த் வந்து சொல்கிறாங்க. அந்த இடத்துல மாரிக்கு தூக்கி வாரி போட்டுது. என்ன சொல்கிறீங்க, எப்படி இருந்தாலும் வழி பிறக்குங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க அந்த இடத்துல வெண்ணிலா. வழி பிறக்குமா, ஓடாத மிஷினுக்கு இவங்க என்ன காவலா, நீங்கள் மாட்டு கிளம்புங்கன்னு சொன்னோன்னே அரவிந்த் சொல்கிறது 100% கரெக்டு தான், நீங்கள் போயிட்டு வாங்கன்னொன்னே, என்ன மேடம் வெண்ணெய் வந்து திரண்டு வர நேரத்தில் இப்படி ஆகிப்போச்சே மேடம், நம்ம தோற்று போயிட்டோமா, இத்தனை நாளாக வந்து நீங்கள் போட்ட கஷ்டத்தை என்னால் பாதுகாக்க முடியாமல் போயிடுச்சு, கடைசி நேரத்தில் நம்ம தோற்று போயிட்டோமே அப்படின்னு சொல்லி வேதனையோடு இருக்காங்க. இது கூட எனக்கு பிரச்சனை இல்லை, ஆனால் அவங்களுக்காக 500 ரூபா வந்து நம்ம ஆர்டர் டெலிவரி பண்ணி கொடுக்கலன்னா கொடுக்குறோன்னு சொல்லி அக்ரிமெண்ட்டில் வேறு நீங்கள் கையெழுத்து போட்டு கொடுத்துருக்கீங்களே, அதை நினச்சாதான் கவலையாக இருக்குது. 500 கோடினா சும்மாவா அப்படின்னு சொல்லி அரவிந்த் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. 500 கோடி நட்டமானாலும் பரவாயில்ல, எனக்கு என் கம்பெனி திருப்பி என்கிட்டயே வரணுங்கிற மாதிரி தான் அரவிந்த் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல தாரா கிட்டே இந்த விஷயத்த வந்து சொல்லிடுறாங்க. அவங்க ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. டேய் காசெல்லாம் ஒரு விஷயமாடா, காசோட நமக்கு கௌரவம் தான் முக்கியம். மாரியால் இந்த விஷயத்தை முடிக்கக்கூடாதுன்னு நம்ம சூர்யா முன்னாடி நிரூபித்து காட்டிட்டு திருப்பி அந்த ஃபேக்ட்ரிக்கு பழையபடி நானே வந்து ஓனராகி காட்டுறேன். எம்டி சீட்டில் உட்காந்து போன நஷ்டத்தை இதை விட பல மடங்கு நான் வந்து மீட்டு எடுத்துருவேன். ஆமாம், உங்களை பற்றி தெரியாதாம்மா, நீங்கள் 500 போச்சுன்னா 1000 கூட உடனே எடுத்துருவீங்க. உங்களை நம்பாமல் சூர்யா வந்து மாரியை நம்புறது தான் நமக்கு கடுப்பாக இருக்குங்கிற மாதிரி அந்த இடத்துல பேசிட்டு ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. ஃபேக்ட்ரிக்குள்ளே போய் உட்காடுறாங்க எம்டி சேரில். நம்ம மாறி பழசெல்லாம் நினச்சி பார்த்துக்கிட்டே இருக்காங்க. ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி வந்து நடந்த விஷயம்லாம், இவங்க எப்படி இந்த ஆர்டர் வந்து எடுத்தாங்க, சிக்னேச்சர் போட்டப்ப, அதுக்கப்புறமேட்டுக்கு ஒவ்வொரு பிரச்சனை வந்தப்போ, நடுவில் வந்து அந்த இவங்களுக்கு ஆர்டர் கொடுத்த கஸ்டமர் வந்து நூலெல்லாம் சரியில்லை மாற்றுங்கன்னு சொன்னப்போ இவங்க வந்து சந்தர்ப்பம் கேட்டது, டைம் கேட்டது, அவகாசம் கேட்டதுன்னு ஏகப்பட்ட முயற்சியெல்லாம் பண்ணி சக்ஸஸ் ஆகி இப்போ இவ்வளோ தூரம் வந்து நம்ம தோற்று போயிட்டோமேங்கிற விஷயத்தை வந்து சட்டு சட்டுன்னு வந்து சீன் பை சீன் வந்து நமக்கு புரிய வைக்கிறதுக்காக வந்து மாற்றி காட்டிக்கிட்டே இருக்காங்க. அந்த இடத்துல இவ்வளோ கஷ்டப்பட்டு வந்து கடைசியில் வந்து கோட்டை விட்டுட்டோமேங்கிற மாதிரி வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல மாறி அப்பன்னு பார்த்து வெண்ணிலா வராங்க. ஏன் மேடம் வழி பிறக்காதா என்ன? இதுக்கு முன்னாடி நம்ம எவ்வளோ விஷயத்தில் வந்து தோக்கிற மாதிரி தெரியும், ஆனால் வழின்னு ஒன்று கிடச்சிருக்கு, அதே மாதிரி இப்பயும் கிடைக்கும் மேடம் அப்படின்னு சொல்கிறப்ப அதுக்கு ஒரு வாய்ப்புன்னு ஒன்று இருக்குது. அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி நம்ம ஜெயிச்சிட்டோம். இப்போ ஓடாத மிஷினை வச்சு நம்மளால் எப்படி ஜெயிக்க முடியும்? நாளைக்குள்ளே எப்படி இதையெல்லாம் மாற்ற முடியும்? எனக்கு ஒன்றுமே புரியல. நான் கும்பிட்ற தேவி அம்மாவும் மாரி அம்மனும் என்னை கைவிட மாட்டாங்கன்னு மாறி வந்து